எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பணத்தை நன்றாக சேமிக்கும், தங்க நகைகளை நன்றாக சேர்க்கும், பீரோ வைக்கும் சரியான திசை, வீண் விரய செலவு வராது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். நம்மளுடைய சேமிப்பு எப்பவுமே சேமிப்பு ரெட்டிப்பாகணும். அதே மாதிரி வீண் விரய செலவு வரக்கூடாது. ஏதாவது ஒரு விரய செலவு, வீண் விரயமாக தேவையில்லாத ஒரு செலவாக இருக்கும். அது ஒன்றுமே இருக்காது. எக்ஸ்ரே எடுத்து பார்ப்போம், ஸ்கேன் பண்ணி பார்ப்போம், ஒன்றும் இல்லைங்கன்னுவாங்க. ஆனால் செலவு பார்த்திங்கன்னா 10,000 ரூபாய்க்கு தாண்டி இருக்கும். அந்த மாதிரி ஒரு வீண் விரய செலவு, இல்லை தேவையில்லாத பொருள், தேவையில்லாத நேரத்தில் அந்த பொருள் வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஆனால் அந்த பொருளை நம்ம வாங்கிட்டு வந்து நிற்போம். அது ஒரு விஷயம். அப்புறம் பார்த்திங்கன்னா பணத்தை ஒரு இடத்துல நம்ம சேமிக்கிறோன்னா அந்த பணம் அந்த இடத்துல வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கணும் நல்லா. இப்போ ஒரு நகை, ஒரு பொருள் வாங்கி நம்ம வைக்கிறோன்னா அந்த தங்கம் அந்த இடத்துல வைக்கிற இடத்துல தங்க நகையை ஈர்க்கணும். அப்போ அந்த பீரோ வைக்கும் சரியான முறை, சரியான திசை சொல்கிறவங்களுக்கு. இப்போ நீங்கள் வந்து நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், நம்ம வந்து படுக்கை அறையில் பீரோவை வைக்கலாமா? ஏன்னா படுக்கை அறை என்பது கணவன் மனைவி படுத்து உறங்குற இடம். அந்த இடத்துல நம்ம பீரோவை வைக்கலாமா? ஏன்னா பணம், காசு, லக்ஷ்மி படத்தை நம்ம ஒட்டி வைப்போம் பீரோவில். அப்புறம் குபேரன் படம் இருந்தால் ஒட்டி வைப்போம். இதெல்லாம் நம்ம ஒட்டி வைக்கும் பொழுது அதனால் அந்த இடத்துல நம்ம பீரோ வைக்கலாமான்னு ஒரு நினப்பு எல்லாருக்குமே இருக்கும். தாராளமாக வைக்கலாம், அதில் எந்த தவறும் கிடையாது. ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இந்த டாக்டர் பில்லு, இந்த எக்ஸ்ரே ஷீட்ஸு, அப்புறம் இறந்தவங்களுடைய படம், இதெல்லாம் நம்ம பணம் வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த பீரோவில் வைக்கக்கூடாது. இன்னொன்று, அந்த வேர்வை வாடை அடிக்கிற மாதிரி ஒரு நம்ம இன்னர்ஸு வச்சுக்குவோம். சில நேரம் ஒரு சில குர்த்தி, இந்த பிள்ளைங்கள்லாம் இப்போ குர்த்திஸ் போடுறாங்க, டாப்பு போடுறாங்கன்னா அந்த டாப்பெல்லாம் அன்னன்னைக்கு துவைக்காமல் சில நேரத்தில் 2 நாள் போட்டுட்டு துவைக்கலான்னு வைப்போம். அந்த வேர்வை ஸ்மெல் அதில் இருக்கும். அந்த வேர்வை ஸ்மெல்லோட இப்போ ஒரு சேலையோ ப்ளவுஸுன்னா நம்ம தினந்தோறும் துவைச்சிருவோம். அது கண்டிப்பாக அது என்ன காலிலேருந்து பொழுதுக்கு போட்டுருக்கிறதுனால அது துவைச்சிருவோம். இப்போ அந்த மாதிரி வேர்வை ஸ்மெல்லு அடிக்கிற மாதிரி எந்த துணியாக இருந்தாலும் நகை வைக்கிற பீரோன்னு எடுத்துக்கோங்க. அந்த பணம் வைக்கிற அந்த நகை வைக்கிற இடத்துக்கு கீழேயோ மேலேயோ இந்த மாதிரி வேர்வை ஸ்மெல் அடிக்கிற மாதிரி துணிமணிகளை வைக்கக்கூடாது. பயன்படுத்தி துணிகளே வைக்காதீங்களேன். துவைச்சி க்ளீனான துணிகளை மட்டும் வைங்க. அந்த இடத்துல பட்டு சேலைகள் நம்ம கோவிலுக்கு, திருமணத்துக்கு, விசேஷங்களுக்கு கட்டிட்டு போகிற மாதிரி பட்டு சேலைகளை மேலேயும் கீழேயும் வைக்கலாம் அந்த பணம் வைக்கிற பீரோவில், நம்ம நகை வைக்கிற பீரோவில். அதுக்கப்புறம் இந்த இறந்தவங்களோட படத்தை சில பேர் ரொம்ப பிடிக்கும் தான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அம்மா அப்பான்னா எல்லாருக்குமே பிடிக்கும். அதற்காக அவங்களுடைய படத்தை நான் பணம் வைக்கிற இடத்துலையே அவங்க கூடயே வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு வைக்காதீங்க. இது சில நேரம் நல்லா ராசியாக இருக்கிறவங்க வச்சுக்கோங்க, அதனால நான் தப்பு சொல்ல மாட்டேன். ஆனால் உங்களுக்கு இது ஏன் இந்த மாதிரி வீண் விரைய செலவெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு, நம்மளுக்கு ஏன் இந்த செலவு, நம்ம வீட்டில் ஏன் பணம் சேமிக்க மாட்டுதுன்னு நினைக்கும் போது இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி மாத்திரை எழுதி கொடுக்குற அந்த சீட்டு இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் கூட ஒரு சிலர் சொல்லுவாங்க, இந்த ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருந்தாலே அவங்க கொஞ்சம் முன்னுக்கே வர முடியாது, கொஞ்சம் அமுக்கியே நம்மளை வைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு இதுவாக சொல்லும் பொழுது. அதனால் அந்த ஸ்லிப்பெல்லாம் பீரோவில் வைக்காதீங்க. இதே மாதிரி படுக்கை அறையில் பீரோ வைக்கலாம். ரெண்டாவது மாதவிடாயின்னு வச்சுக்கோங்களேன். என்னம்மா மாதவிடாயே நீங்களே தப்பாக சொல்லக்கூடாதுமா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. எனக்கு நான் செய்ய மாட்டேன், அதை என் பிள்ளைங்களும் செய்ய வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். உங்கள் இஷ்டம் எனக்கு தெரிஞ்சு. இப்போ இந்த பணம் வந்து நம்மக்கிட்ட சேராமல் போகிறதுக்கு இது கூட ஒரு காரணமாக இருக்கும். நல்ல தலை குளிச்சுட்டு மூணாவது நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டோ இல்லை ஒரு துளி நெய் வச்சு குளிச்சுட்டோ அதுக்கப்புறம் போய் பணத்தை தொடுறதோ கொஞ்சம் நம்மளுக்கு தெரியும், முன்னாடியே வரப்போகுதுன்றது நம்மளுக்கு தெரியும். அந்த சமயத்தில் கொஞ்சம் பணத்தை முன்னாடியே எடுத்து வச்சு செலவுக்கு பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வீட்டு வேறு பெண்கள் எடுக்கலாம், வேறு நம்ம வீட்டு கணவன்மார்கள் பிள்ளைகள் எடுக்கலாம் காசை. அதே மாதிரி காசு வைக்கும் போது கூட அந்த மாதிரி சமயத்தில் அதோட இன்னொரு விஷயம் சொல்கிறேன். நகை வாங்க போகும் பொழுது மாதவிடாய் இருந்தால் தயவுசெய்து நகை கடைக்கு போகாதீங்க, நகை வாங்காதீங்க. அந்த தீட்டோடு போய் நகை வாங்கிட்டு வந்து வச்சா கூட அந்த நகை சேராமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து இன்னொரு விஷயம், புது தங்கம்மா நான் புதுசாக இப்போ தான் கடையிலேருந்து வாங்கிட்டு வரேன் அப்படின்னா கூட பல பேர் அந்த நகையை போட்டு போட்டு பார்க்குறாங்க. அந்த தங்கத்தை போட்டு போட்டு பார்க்கும் பொழுது தங்கம் வந்து தோஷம் இல்லாததுன்னு சொல்லுவாங்க. சில நேரம் பார்த்தீங்கன்னா அந்த தங்கத்தை அவங்க யாரோ காதில் போட்டிருக்கும் போது அவங்க நெகட்டிவ் தாட்ஸோடு தான் அதை போட்டு, நிறைய பேர் தங்கம் வாங்கிறதுக்காக கடைக்கு போகிறது கிடையாது, சும்மா போட்டு பார்த்தா அழகு பார்த்துட்டாவது வருவோன்னு கூட போகிறவங்க இருக்கிறாங்க. அதனால் சொல்கிறேன், அந்த நகைகளை நீங்கள் வாங்கிட்டு வந்தோடனே கொஞ்சம் மஞ்சள் தண்ணீரில் அலசிட்டு அதுக்கப்புறம் எடுத்து பூஜை அறையில் வச்சு அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் பணம் வைக்கிற பீரோவில் வச்சுருங்க. அடுத்தது என்னென்னா, சில பேர் பூஜை அறைன்னு தனியாக வச்சுருப்பாங்க. அந்த பூஜை அறைக்கு இப்போ கிழக்கு பார்த்து பூஜை அறை வைக்கிறவங்களா இருந்தால் அந்த பீரோ எதிர்க்க மேற்கு பார்த்து வைக்கிறது ரொம்ப நல்லது. இன்னொரு ஒரு சரியான முறை எதுன்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு திசை. இந்த தென்மேற்கு மூலை இப்போ தென்மேற்கு திசைன்னா அது அப்படி வைக்கும் போது பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்து வரும். பீரோ வைக்கிறது வடக்கு பார்த்து வரும், தென்மேற்கு திசை மூலையாக இருக்கும். அந்த அதில் பணம் வைக்கிறது ட்ராவு மாதிரி ஒன்று அமைச்சு, இல்லை ஒரு லாக்கரோ நம்ம ஒரு சேஃப்டி லாக்கரோ வாங்கி அதை நம்ம அந்த இடத்துல அமைச்சு அதில் நம்ம தங்கத்தை பணத்தை வச்சு எடுத்துகிட்டு வந்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பன்மடங்கு சேருங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த நகையும் பணமும் நீங்கள் எங்கெல்லாம் வைக்கிறீங்களோ அது மேலே கண்ணாடியை ஒட்டிடுங்க. இப்போ டபுள் சைட் டேப் இருக்குது, இல்லை ஃபெவிக்விக் இருக்குது, அதை வச்சு கூட சின்ன சின்ன கண்ணாடி வாங்கி அந்த தங்கம் வந்து அந்த கண்ணாடிகளை பிரதிபலிக்கிற மாதிரி ஒட்டிடுங்க. இதெல்லாம் பணக்காரர்களின் சூட்சமும். அதே மாதிரி என்ன பண்ணுறீங்கன்னா, நான் சொன்னேன் இல்லைங்க திசை ரொம்ப முக்கியம்னு. அந்த திசை வந்து வடக்கு பார்த்து வைக்கலாம், மேற்கு பார்த்து வைக்கலாம், கிழக்கு பார்த்து வைக்கலாம். இந்த திசை எல்லாமே நல்ல திசை தான். இது நம்ம தூங்குற இடத்துலையே நம்ம கூடயே அந்த பீரோவை நம்ம வச்சுக்கணுன்ட்டு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயந்தான். பாய்ப்படுக்கை இருந்தால் கூட தாம்பத்தியம் இருந்தீங்கன்னா குளிச்சு முடிச்சுட்டு வந்து அந்த தங்க நகைகளை தொடுங்க. எப்படி நம்ம பூஜை அறையை நம்ம பாவிக்கிறோமோ அதே மாதிரியே நம்ம பணம் வைக்கிற இடத்தையும் நம்ம பாவிக்கணும். அங்கே மகாலட்சுமி ஸ்வர்ணலட்சுமி வசிக்கிறாங்க. அதே மாதிரி யாராவது தங்க நகைகளை இரவல் கேட்பாங்க. இந்த தானமாக கொடுக்க மாட்டோம், ரொம்ப இப்போ கொடுக்க முடியாத நிலமை இருந்தாலும் உங்களால் முடியும். நீங்கள் ஒரு வசதியான இடத்துல இருக்கீங்கன்னா தங்கம் தானமாக கொடுத்து பாருங்களேன், நிச்சயமாக உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய மாறுதல், பெரிய ஒரு மிராக்கல் நடக்கும் உங்களுக்கு. எந்த மிராக்கல்னு தெரியாது, நீங்கள் எதை நாங்கள் மிராக்கல்னு நினச்சிங்களோ அது கண்டிப்பாக நடந்தேறும். அந்த மாதிரி தங்கத்தை தானமாக கொடுக்கறது. அடுத்தது யாராவது இரவல் வாங்குறாங்க, இல்லை நான் இல்லைன்னு சொல்லவே முடியாதுமா, அவங்க என்கிட்ட கோச்சிப்பாங்க, இல்லை என் சொந்தக்காரர், எங்கள் நாத்தனார், என்னுடைய மாமியார் அப்படின்ற பட்சத்தில் அந்த நகையை நீங்கள் இரவல் கொடுக்குறீங்கன்னா தயவுசெய்து அக்கம் பக்கம் எதிர் வீடு யார் கேட்டாலும் கொடுக்காதீங்க நகையை, தங்க நகையை. இல்லைங்க லாக்கரில் வச்சுக்கிறோன்னு சொல்லிவிடுங்க, ஓகேவா? இந்த மாதிரி கேட்டாங்கன்னா அதை அவங்க போட்டுன்னு போயிட்டு வந்த பிற்பாடு மஞ்சள் தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் துணி வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் எடுத்து லாக்கரில் வைங்க. அந்த நகை நான் சொல்கிற மாதிரி இந்த கண்ணாடியை நீங்கள் ஒட்டி வைக்கும் பொழுது தென்மேற்கு மூலை, அந்த ஒரு மூலையை நீங்கள் ஞாபகமாக வச்சுக்கோங்க. தென்மேற்கு மூலை, அந்த மூலையில் குபேர மூலைன்னு சொல்லுவாங்க. அந்த மூலையில் நீங்கள் நகைகளையோ பணத்தையும் வச்சு எடுக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு பணம் சேரும், நகை சேரும். அந்த இடத்துல கண்ணாடியில் பிரதிபலிக்கிற மாதிரி அந்த நகைகளை வைக்கணும். அதே மாதிரி பீரோ நான் சொன்ன திசையில் இந்த வடக்கு பார்த்து நீங்கள் வைக்கலாம், மேற்கு பார்த்து வைக்கலாம், கிழக்கு பார்த்து வைக்கலாம், ஓகேங்களா? இந்த திசையில் நீங்கள் வச்சுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிற மாதிரி தென்மேற்கு மூலையில் வர்ற மாதிரி பார்த்து வச்சிங்கன்னா பணம் பன்மடங்கு சேரும். நமக்கு வந்து எந்த வீண் விரய செலவும் வராது, தேவையில்லாத செலவு வராது, நல்ல சேமிப்பு உயரும், நன்றாகவே இருப்போம், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் கூறி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.